Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட பேசுவதற்காக அகில இந்திய வங்கி அதிகாரிகளுடைய கூட்டமைப்பினுடைய முன்னாள் பொதுச் செயலர் தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், தமிழ்நாடு அரசியல் பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல இப்போ பாண்டிச்சேரி சேர்த்து 40க்கு 40 வென்றும் அப்படின்னு சொன்னாலும், சில கருத்து கணிப்புகள் வந்து ஒரு 3ல இருந்து 7 இடங்கள் வந்து அதிமுக, அப்புறம் சில இடங்கள்ல பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்றாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு விதமான கள நிலவரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
நான் கிட்டத்தட்ட இந்த மாநிலம் முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம் செய்து முடிச்சிட்டேன். அதே மாதிரி எல்லா தொகுதிகளில் இருக்கக்கூடிய தொடர்பாளர்களை வைத்து அவங்கள்ட்ட இருந்து கருத்து கணிப்பு என்பது தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறேன். அந்த அடிப்படையில பார்க்கும்போது என்னை பொறுத்தவரையில இங்க 40க்கு 40 என்பதுதான் சரியான கருத்து கணிப்பாக தெரிகிறது.
ம்.
ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் கடுமையான போட்டி இருக்கும். பாஜக கட்டாயமாக கூடுதல் வாக்கு பெற வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்குது. அவங்க கூட வெற்றி வாய்ப்பு எதிர்பார்க்கிறதாக தெரியல.
ம்.
அதே மாதிரி அதிமுகவும் எப்படியாவது வாக்கு எண்ணிக்கையை கொஞ்சம் சதவீதத்தை அதிகரிக்கணும்.
ம்.
அப்படி சதவீதம் அதிகரிச்சாதான் நமக்கு 2026ல அது பிரயோஜனமா இருக்கும்னு பாக்குறாங்க. இந்த சில கருத்து கணிப்புல வந்து பாஜகவுக்கு முன்னாலே விட இப்ப சதவீதம் கூடுதல் வரும் அப்படின்னு சொல்றது அது வந்து திசை திருப்புற மாதிரி இருக்கு. அதாவது போன தடவை 4 தொகுதிகளில் போட்டி போட்டாங்க, இந்த தடவை 20 தொகுதிகளில் போட்டி போடுறாங்க.
ம்.
இப்போ நேச்சுரலா 20 தொகுதின்னும் போது ஓட்டு கூடுதல் வரும்ல, அப்போ அந்த சதவீதம் கூடும்ன்றது அதை வச்சு இங்க வந்து மொத்தமா ஓட்டு அவங்களுக்கு நிறைய போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது.
ம். கண்டிப்பா.
முன்னால அவங்க கூட்டணியில இருந்தவங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, இப்போ அவங்களுக்கு தனியா ஓட்டு போடுறாங்க. ஏன்னா கூடுதல் தொகுதிகளில் போட்டி போடுறதுனால.
ம்.
இதுதான் யதார்த்தமாக இருக்கு.
இப்போ ஒவ்வொரு தொகுதி வாரியா நீங்க இப்போ கணக்கெடுப்பு கருத்து கணிப்புகள் கேட்டிருக்கீங்க, ஒவ்வொரு தொகுதிக்கும் பயணம் செஞ்சிருக்கேன்னு சொல்றீங்க. இப்ப எந்தெந்த தொகுதிகள்ல இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கு, எந்தெந்த தொகுதிகள் வீக்கா இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
கொஞ்சம் சாரி, கொஞ்சம் வீக்கா இருக்கக்கூடிய தொகுதிகள்னு பார்த்தா திருநெல்வேலி இருக்கு. அதே மாதிரி கோயம்புத்தூர் ஒரு கடுமையான போட்டியாக இருக்கிறது.
ஓகே.
திருச்சி கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. ஈரோட்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. இந்த 4 தொகுதிகள் தான் நான் கொஞ்சம் கடுமையான போட்டி இருக்கிறதாக பார்க்கிறேனே தவிர மற்ற இடங்கள்ல வந்து பெரிய போட்டியாக பார்க்க முடியல.
ஓகே. ம்.
எதனால அந்த போட்டி இருக்குன்ற கேள்வி வருது தோழர்?
இப்போ திருநெல்வேலியை பொறுத்தவரையில அந்த கேண்டிடேட் வந்து வேற மாவட்டத்திலிருந்து வந்தவர் அப்படின்ற ஒரு வருத்தம் கொஞ்சம் இருக்குது.
ம், ம், ம்.
இன்னொரு பக்கத்துல இவர் நயினார் நாகேந்திரன் வந்து வெற்றி பெற்றால் அமைச்சர் ஆகிடுவாரு அப்படின்ற ஒரு கருத்தையும் வச்சிருக்கிறாங்க.
ம்.
திருச்சியை பொறுத்தவரையில துரை வைகோ நடத்தினதுல சிலருக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி கோயம்புத்தூரை பொறுத்தவரையில மாநில தலைவர் போட்டியிடுறதுனால பாஜகவினுடைய வேலை கூடுதலாக இருக்கும், நிறைய காசு செலவழிக்கிறாங்க அப்படின்றது இருக்கிறது. ஈரோடு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் இறந்து போனார். அதனால கொஞ்சம் வருத்தங்கள் இருக்குது மக்கள் மத்தியில. முதல்ல போட்ட கேண்டிடேட்டை திருப்பி மாற்ற வேண்டியது இருந்தது.
ம்.
அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் போட்டி கொஞ்சம் கடுமையாக இருக்குமே தவிர வெற்றி வாய்ப்பை பொறுத்தவரையில பெரிய பிரச்சனை இல்லைன்றதான் நான் பார்க்கிறேன்.
இப்ப கன்னியாகுமரி ஒவ்வொரு தொகுதி வாரியா நீங்க பேசலாம்னு சொல்லியிருந்தீங்க. கன்னியாகுமரியில இருந்து இப்போ தமிழ்நாடு மட்டும் 39, பாண்டிச்சேரி அது அங்கேயும் ஒரு போட்டி இருக்கிறதாக தான் சொல்றாங்க, அங்க ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால. இது எப்படி தோழர் கன்னியாகுமரியில இருந்து பாக்குறப்ப, கன்னியாகுமரி ஏற்கனவே ஓரளவுக்கு பாஜகவுக்கு வாக்கு அதிகமா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு தெரியும்.
ஆமா ஆமா,
அங்க நிலவரம் எப்படி தோழர்?
நாம வந்து தென்கோடியிலிருந்து ஆரம்பிக்கிறது நல்லா இருக்குது.
ஓகே.
அதாவது கன்னியாகுமரியை பொறுத்தவரையில முக்கடல் சூழ்ந்த முக்கனிகள் கிடைக்கக்கூடிய, மும்மாரி மழை பெய்யக்கூடிய ஒரு அழகான மாவட்டம். சிறிய மாவட்டம், 1672 சதுர கிலோமீட்டர் தான். அதுல 30% மலைகள், காடுகள், இன்னொரு பக்கத்துல 48 கடலோர கிராமங்கள்.
ம்.
கிட்டத்தட்ட 2ல இருந்து 2.5 லட்சம் வாக்காளர்கள் கடலோர மக்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்.
கரெக்டான புள்ளி விவரம் இதுவரை யாரும் கொடுக்கல. அந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில பாரதிய ஜனதா கட்சி 2 முறை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம்.
ம்.
இன்னொரு பக்கத்துல அங்க வந்து மக்கள் தொகையில பாத்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களையும் சேர்த்து பாத்தீங்கன்னாக்கி அவங்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட இந்துக்களுடைய எண்ணிக்கைக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய மாவட்டம்.
ம்.
அதே நேரத்துல மத நல்லிணக்கத்துக்கும் ஒரு முக்கியமான மாவட்டமாக பார்க்கிறேன். 1982ல ஒரு மண்டைக்காடு கலவரம் நடந்தாலும் அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அங்க உள்ள குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரே குடும்பத்துல கிறிஸ்தவர்கள் இந்துக்களை கல்யாணம் பண்றது, இந்துக்கள் கிறிஸ்தவர்களை கல்யாணம் பண்றது, இதெல்லாம் இப்போ சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
அதனால அந்த மாவட்டத்துல அந்த கம்யூனல் போலரைசேஷன்றத மத ரீதியாக மத வரியை உருவாக்கக்கூடிய முயற்சியை பாஜக தொடர்ந்து செய்தாலும் அது பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியல. படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம், அதனால அவங்க ஆழமா சிந்திக்கிறாங்க. நம்ம இப்போ அகில இந்திய அளவிலேயே பார்க்கும்போது இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு, எல்லாரையும் சேர்ந்த நாடாக இருக்கணுன்றதை ஆசைப்படுறாங்க. அதே எண்ணம் தான் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் இருக்கிறத தெளிவாக பார்க்க முடிகிறது. இப்போ அங்க பாத்தீங்கன்னா இந்த இடம் போட்டி போடக்கூடிய மாவட்ட போட்டியாளர்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னா காங்கிரஸ் சார்பாக விஜய் வசந்த் இப்ப இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர், பாஜக சார்பாக பொன் ராதாகிருஷ்ணன், அவர் இதுக்கு முன்னால 2 தடவை வெற்றி பெற்று மந்திரியாகவும் இருந்தவர்.
ம்.
ஆனா சென்றது 10 முறை இதாவது 10வது முறையாக போட்டி போடுகிறார், 2 தடவை ஜெயிச்சிருக்கிறார்ன்றதை பார்க்கிறோம்.
ம்.
அதிமுக சார்பாக பசலியா நசரேத்துன்னு சொல்லி ஒரு கடலோர மீனவரை நடத்தி இருக்கிறாங்க. அவரு இப்போ இந்த தேர்தலுக்கும் ஒரு 3 மாசத்துக்கு முன்னால வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தவர். திடீர்னு அதிமுகவுக்கு போனாரு.
ஓகே.
தேர்தல் வர்றதுக்கு முன்னாலேயே அவர் தான் கேண்டிடேட்ன்றத அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் அறிவிச்சார். நாம் தமிழர் கட்சியும் ஒரு மீனவர் பெண்மணியை நடத்தியிருக்காங்க.
ம்.
அந்த அம்மா இவ்வளவு நாளும் துபாயில வேலை செய்துட்டு இருந்தாங்கன்றாங்க. அவங்களும் வந்து நிறைய பிரச்சாரங்கள் என்பது நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த மாவட்டத்தினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக மக்கள் பார்க்கறது என்னன்னு சொன்னா, கடல் சார்ந்த ஒரு மாவட்டம், மீன் சார்ந்த ஒரு மாவட்டம்.
ம்.
அங்க வந்து கடலோர மக்களுடைய எண்ணிக்கை அடர்த்தி ரொம்ப கூடுதல். அப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகளாக என்ன பாக்குறாங்கன்னா, ஒரு துறைமுகத்தை கொண்டு வருவதற்காக பொன் ராதாகிருஷ்ணன் முயற்சி செய்தார்.
ம். ம்.
அதானிக்கான ஒரு துறைமுகம், அது வந்து துறைமுகம் கூட கிடையாது, சரக்கு பெட்டக முனையம்.
ம்.
அதை கொண்டு வருவதற்கான முயற்சி நடந்து அதுல வந்து பெரிய போராட்டங்கள் நடந்து, முதல்ல இணையத்துல நாங்க திருப்பி அதுக்கு பிறகு கோவளத்துக்கு முயற்சி பண்ணாங்க. பெரும் போராட்டத்திற்கு பின்னால அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ம்.
அதே மாதிரி மீனவ மக்களுக்கு இன்னொரு பிரச்சனையாக பார்க்கறது என்னன்னு சொன்னா, கன்னியாகுமரியில இருந்து 23 கிலோமீட்டர்ல வேர்ட்ஸ் பேங்க்னு சொல்லி ஏராளம் மீன் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது.
ம்.
அந்த இடத்தை வந்து இப்போ வந்து ஒரு டெண்டர் போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து ஆழ்கடல் ஆராய்ச்சி எதுக்குன்னு சொன்னா, அங்க என்னெல்லாம் மினரல்ஸ் இருக்குது, தாதுக்கள் இருக்குது, பெட்ரோலியம் இருக்குது அப்படின்றத பற்றி ஆய்வு செய்வதற்காக ஒரு குத்தகை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
<coughs>
இது மீனவர்களுடைய மீன்பிடிப்பை முழுமையாக பாதிக்கும். நமக்கும் மீன் கிடைக்கிறதே பெரிய பாதிப்பாக வந்துடும்.
<coughs>
கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் தினமும் மீன் சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவங்க. ஸோ அந்த மீன் கிடைக்காம போகக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்று பார்க்குறாங்க. இன்னொரு திட்டமாக ஒன்றிய அரசு என்ன கொண்டு வந்திருக்குதுன்னு சொன்னா, அந்த கடலுக்குள்ளாலேயே காற்றாலைகள் அமைப்பதுன்றது. கடலுக்குள்ள காற்றாலை அமைச்சாச்சுன்னாங்க அப்போ அதை சுத்தி மீன் பிடிக்கிறது என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அப்போ இது வந்து மீன் உற்பத்தியையும் பாதிக்கும், மீன் ஏற்றுமதியையும் பாதிக்கும், மீனவர்களை பாதிக்கும்ன்றதுனால அது ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. இப்போ சமீபத்துல நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு போன போது அவர் வந்து பேசின உரையில், என்னுடைய அரசு துறைமுகங்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அதானிக்கு ஏற்கனவே 15 துறைமுகம் கொடுத்தாச்சு, இன்னும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றது அதுல இருந்து தெரியுது.
ம், ம். அதானி.
ஏற்கனவே பக்கத்துல விழிஞ்சம் துறைமுகம் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு.
ம்.
அதுல ஏகப்பட்ட சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த துறைமுகத்துக்காக இந்த மாவட்டத்துல இருந்து திருநெல்வேலியில இருந்து கொண்டு போகக்கூடிய கல்லெல்லாம் இங்க இருந்து போகுது. அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இதெல்லாம் மக்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக பாக்குறாங்க. ரெண்டாவது வந்து பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாருன்னாக்கி, இந்த விஜய் வசந்த் எதுவும் செய்யல தொகுதிக்கு. விஜய் வசந்த் 2 வருஷம்தான் ஒரு தொகுதியில பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவங்க அப்பா இறந்த பிறகுதான் அந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சு வந்தார்.
ம்.
அதுல 2 வருஷத்துல கிட்டத்தட்ட 2 வருஷம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான மேம்பாட்டு திட்டத்தினுடைய நிதியை ஒன்றிய அரசு நிறுத்தி வச்சிருந்தது.
கொரோனா. ம்.
அதே நேரத்துல அந்த விஜய் வசந்த் வந்து அவர் கொஞ்சம் வசதியானவராக இருக்கிறதுனால அவருடைய சம்பளம், பாராளுமன்ற உறுப்பினர் சம்பளம் முழுமையாக பொது வாழ்க்கைக்காக, பொதுமக்களுக்கு உதவி செய்யறதுக்காக செய்கிறாரு. நிறைய இது விளையாட்டு மையங்களுக்கு, கிளப்புகளுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறாரு. விளையாட்டை ஊக்குவிக்கிறவர் அப்படின்றது அவருடைய பிரச்சாரமாக இருக்கிறது.
ம்.
பொன் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து 4 வழிச்சாலை கொண்டு வந்தேன், அதே மாதிரி பாலங்கள் அமைத்தேன்.
ம்.
4 வழிச்சாலையை பொறுத்தவரையில மிகப்பெரிய விமர்சனங்கள் இருக்கு இந்த மாவட்டத்துல. ஏற்கனவே மூணு சாலைகள் இருக்கு.
ம்.
ஒரு கடலோர சாலை, மலையோர சாலை, ஒரு இந்த தேசிய நெடுஞ்சாலை. அந்த தேசிய நெடுஞ்சாலையை சரி பண்ணியிருக்கணும். கடலோர பாதையில வந்து ஒரு 3 இடத்துல பிரிட்ஜு போடணும். அந்த பாலங்கள் கட்டுவதற்கு எந்த முயற்சியும் நடக்கல.
ம்.
அதே மாதிரி மலையோர பாதை சரியாக நிர்வகிக்கப்படவில்லை. அப்போ அதுக்கு பதிலாக 4வது ஒன்றை கொண்டு வந்து ஒரு 36 குளங்களை மூடுறது, இன்னும் சிறு குளங்கள் நிறைய பாதிக்கப்படுகிறது. இப்படின்னு பிரச்சனை வந்ததுனால அதுல போராட்டங்கள் நடந்தது, வழக்குகள் நடந்தது. இப்போ ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அதுல நானும் ஒரு கேஸ் போட்டதுல நானும் ஒருவன், எம்ஜி தேவசகாயம் IAS ஓய்வு அவர்களோட சேர்ந்து கேஸ் போட்டிருக்கிறோம். அந்த கோரிக்கையே என்னன்னு சொன்னா, அந்த குளங்களை மூடை கல்லத்தை போடக்கூடாதுன்னு சொல்லி. அதுக்கு இப்போ கல் கிடைக்கல, மண்ணு கிடைக்கலன்னு அந்த வேலைகள்லாம் பாதிக்கப்பட்டு நிற்கிறது.
ம்.
இந்த ரெண்டு பாலங்கள் அமைத்ததுலயும் நிறைய விமர்சனங்கள் இருக்கு. பாலம் போட்ட பிறகு யாருக்கும் பெரிய பிரயோஜனம் வரல, விபத்துக்கள் அதிகமாக நடக்குது. பாலத்துக்கு கீழே வண்டிகள் போறதும் ரெண்டு சக்கர வாகனங்கள் போறது கூட கஷ்டம் இருக்குது அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் அவர் கொண்டு வர்றது கான்ட்ராக்டருக்கு உதவியாக இருக்குதே தவிர சாதாரண மக்களுக்கு உதவியாக இல்லை என்ற ஒரு விமர்சனம் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த சூழ்நிலையில இந்த மாவட்டத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சாரங்கள் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதுல ஏற்கனவே ஒரு தொகுதியில அதிமுக ஜெயிச்சிருக்குது போன தேர்தலில், ஒரு இதுல நாகர்கோயில்ல பாஜக ஜெயிச்சிருக்குது.
ம்.
3 தொகுதிகள் வந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தங்க தான் விஜயதாரணி ராஜினாமா பண்ணிட்டு பாஜகவில் போய் சேர்ந்திருக்கிறாங்க.
ம்.
ஒரு தொகுதியில வந்து திமுக ஜெயிச்சது. அந்த திமுக ஜெயிச்ச திரு மனோ தங்கராஜ் அவர்கள் இன்னைக்கு அமைச்சராக பணியாற்றிட்டு இருக்கிறார்.
அமைச்சர்.
இப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது அந்த மக்கள் மத்தியில நடக்கக்கூடிய விவாதங்கள் என்னன்னு சொன்னா, இது ஒரு நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல்ல நமக்கு இப்போ என்ன பிரச்சனைகள், மதச்சார்பற்ற நாடாக இந்த நாடு இருக்கணும், அதே மாதிரி வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்கணும், விலைவாசியை கட்டுப்படுத்தணும், இது வந்து ரொம்ப பிரபலமாக பேசப்படுகிறது. அதுல ஒன்றிய அரசு தவறி இருக்கிறது என்ற அடிப்படையில மக்கள் மத்தியில இது வந்து ஒரு வருத்தத்தை உருவாக்கி இருக்கிறதுன்றது பல்வேறு சர்வேல பல்வேறு உரையாடல்கள்ல தெரிய வந்திருக்கு.
ம்.
இங்க இந்த மாவட்டத்துல மட்டும் இந்த தொகுதியில இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னா, விஜயதரணி அவர்கள் ராஜினாமா செய்ததுனால விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலும் நடக்குது.
ம். ம்.
இங்க வந்து முனைவர் தாரகை கத்பர்ட்னு ஒருத்தங்களை காங்கிரஸ் வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. நல்லா படிச்சவங்க, நல்ல பேச்சாளர், நல்ல அனுபவங்கள் உள்ளவங்க, காங்கிரசினுடைய அகில இந்திய கமிட்டியில நீண்ட நாட்களாக இருக்கக்கூடியவங்க.
ம்.
இதுல ஒரு பெரிய சிறப்பு அம்சம் என்னன்னு சொன்னா, இந்த ரெண்டு பாராளுமன்ற வேட்பாளர்கள் மீனவர்கள் நிக்கிறாங்கன்றது ஏற்கனவே சொன்னேன். அந்த நோக்கமே வந்து மீனவர்கள் ஓட்டை பிரிச்சாச்சுன்னு சொன்னா அது பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றத என்ன மனசுல வச்சு, இப்போ இந்த தாரகை கட்பட்டுன்றவங்களும் ஒரு மீனவர்.
ஓகே.
ஆ.
அதனால மீனவர்கள் மத்தியில சரி நம்ம ஒரு மீனவ பெண்ணுக்கு சட்டமன்ற வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்கன்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குது.
ம்.
இன்னொன்னு, அந்த தொகுதியில விஜயதாரணி 10 வருஷமாக அந்த தொகுதியிலே இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருந்தது.
ம்.
இப்போ அந்த அம்மா அவங்களுக்குன்னு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டுல தான் நாகர்கோயில்ல இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க அந்த தொகுதிக்குள்ளாலேயே ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அங்கேயே தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு வீடா போய் நல்லா ராத்திரி வரைக்கும் வீடு வீடாக நடந்து போய் பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
அங்க ஏற்கனவே வந்து அது கொஞ்சம் இடதுசாரிகளும் வலுவாக இருக்கக்கூடியது. முன்னால சட்டமன்ற உறுப்பினர்களாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பிரதிநிதிகள் GS மணி, கொச்சுமணி, அப்புறம் சாரி இன்னொரு பெண்மணி, அவங்க எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால அந்த கட்சியும் வந்து கூட்டணி என்ற முறையில கடுமையாக வேலை செய்யறாங்க. அதனால அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு ரொம்ப நிச்சயம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
கூடுதலான வாக்காளர்கள் ஓட்டு விகிதம் வர்றது என்பது கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியும் விளவங்கோடு தொகுதியும், இந்த ரெண்டு தொகுதியிலையும் ஒரு கடுமையான மெஜாரிட்டி வர்றதுனால இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் காங்கிரசினுடைய கை ஓங்கி இருப்பதாக தெரிகிறது.
ம்.
காங்கிரசினுடைய பிரச்சாரம் இன்னும் கொஞ்சம் முடுக்கி விடப்பட வேண்டும் என்று மக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அப்போ ஒரு நல்ல போன தடவை வந்து 69% வாக்குப்பதிவு இருந்திருக்கிறது. அது கொஞ்சம் கூட இந்த தடவை கூடணும் அப்படின்ற முயற்சியில் எல்லாரும் ஈடுபட்டிருக்காங்க. நன்றி.
நன்றி தோழர்.